நேயர்களே, உலகத் தமிழ் மக்களின் உள்ளங்கள் மட்டுமன்றி இல்லங்கள் எங்கெங்கும் நீக்கமர நிறைந்திருக்கும் மக்கள் தொலைக்காட்சியின் மண் பயனுறும் வகையிலான எண்ணத்தில் சிறகடிக்கும் வண்ணமயமான நிகழ்ச்சிகளை யூடியூப் இணையத்திலும் இடைவிடாது கண்டு களியுங்கள். யூடியூப் வலைத்தளத்தில் Makkal TV என தட்டச்சு செய்து ஈடு இணையற்ற நமது மக்கள் தொலைக்காட்சியுடன் இரண்டர கலந்திடுங்கள்.
அன்பார்ந்த மக்கள் தொலைக்காட்சி நேயர்களுக்கு உமா பாலசுப்ரமணியனின் பணிவான காலை வணக்கத்தை முதற்கண் தெரிவித்துக் கொள்கிறேன். அருணகிரிநாதர் பல திருப்புகழ் பாக்களை எழுதிவிட்டு போய்விட்டார். எவ்வளவு சந்தங்கள் இருக்கின்றன, அதில் எவ்வளவு கருத்துக்கள் இருக்கின்றன. அதை யாரேனும் எடுத்துரைத்தால் எவ்வளவு இனிமையாக இருக்கிறது. அதை நீங்கள் கூர்ந்து கவனிக்க வேண்டும். தினமும் ஒவ்வொரு திருப்புகழ் பாடலாக இங்கு தொலைக்காட்சி உங்களுக்கு கொடுக்கிறது அல்லவா, மக்கள் தொலைக்காட்சி கொடுக்கிறது. அதனால் கூர்ந்து கவனித்தால் எல்லாமே இவ்வளவு இருக்கிறதா திருப்புகழில் என்று உங்களுக்கு தெரியும். இன்று நாம் uthiramerur செல்ல இருக்கிறோம். உத்தரமேரூரில் என்ன பாடல்? தோல் எலும்பு ஷீ நரம்பு. ஓ, இவ்வளவு இருக்கிறதா நம் உடலில் என்று நாம் ஆச்சரியப்படலாம். அந்த வகையில் அருணகிரிநாதர் நம் உடலில் என்னென்ன இருக்கிறது என்று நமக்கு கூறுகிறார். அது ஒரு மருத்துவருக்கு கூட தெரியாதவாறு அந்த அளவுக்கு அருணகிரிநாதர் தெரிந்து வைத்திருக்கிறார். இப்பொழுது வழக்கம் போல் நாம் வரி வடிவில் அதை கண்டு களிக்கலாம். அதன் பிறகு இசை, அதன் பிறகு உரை. இதோ வரி வடிவம். தோல் எலும்பு சீ நரம்பு பீழை துன்று கோழை பொங்கு சோரி பிண்டமாய் ஊருண்டு வடிவான தூல பங்க காயம் வம்பிலே சுமந்து நான் மெலிந்து சோறும் இந்த நோய் அகன்று துயர் ஆற ஆலம் உண்ட கோன் அகண்ட லோகம் உண்டமால் விரிஞ்சன் ஆரணங்கள் ஆகமங்கள் புகழ் தாழும் ஆனனங்கள் மூவிரண்டும் ஆறிரண்டு தோளும் அம் கை ஆடல் வென்றி வேலும் என்று நினைவேனோ. வால சந்திரசூடி சந்த வேத மந்திர ரூபி அம்பை வாணி பஞ்சபாணி தந்த முருகோனே. மாய ஐந்து வேகம் ஐந்து பூதம் ஐந்து நாதம் ஐந்து வாழ்பெரும் சராசரங்கள் உறைவோனே. வேலை அன்பு கூற வந்த ஏக தந்த யானை கண்டு வேடர் மங்கை ஓடி அஞ்ச அணைவோனே. வீரமங்கை வாரிமங்கை பாரின் மங்கை மேவுகின்ற மேருமங்கை ஆள வந்த பெருமாளே. என நேயர்களே, வரிவடிவில் கண்டு களித்தீர்களா? இப்பொழுது வசுமதி தேசிகன் அவர்கள் குரலில் வழக்கம் போல நாம் இசையை கேட்கலாம்.
தோலெலும்பு சீநரம்பு பிழை துன்று கோழை பொங்கு சோரி பிண்டமாய் உருண்டு வடிவான தூல பங்க காயம் வம்பிலே சுமந்த நான் மெலிந்து சோறும் இந்த நோயகன்று துயராற ஆலமுண்ட கோன் அகண்டலோகமுண்ட மால்விரிஞ்சன் ஆரணங்கள் நாகமங்கள் புகழ்தாளும் ஆனனங்கள் மூவிரண்டும் ஆரிரண்டு தோளுமங்கை ஆடல் வென்றி வேலும் என்று நினைவேனோ. வால சந்திர சூடி சந்த வேத மந்திர ரூபியம்பை வாணி பஞ்சபாணி தந்த முருகோனே. மாயை ஐந்து வேகமைந்து பூதமைந்து நாதமைந்து வாழ்பெரும் சராச்சரங்கள் உறைவோனே.
தோல், எலும்பு, நரம்பு. நமக்கு இந்த உடலை பார்த்திருக்கிறோம். எவ்வளவு விதவித விதமான உடல்களையே நாம் பார்த்திருக்கிறோம். ஒருவர் போல இன்னொருவர் இல்லை. ஆனால் உள்ளே இருக்கிற யாவும் எல்லோருக்கும் இருப்பதுதான். சீ இருக்கிறது, நரம்பு இருக்கிறது, எலும்பு இருக்கிறது, அதில் குருதி இருக்கிறது, எல்லாமே இருக்கிறது, கிருமிகளும் இருக்கிறது. ஆனால் இந்த தோல் இருக்கிறதே, அதை போட்டு எல்லாவற்றையும் அடைத்து வைத்து விட்டு, ஒரு கூட்டில் அடைத்து வைத்து விட்டு இந்த தோலால் மூடிவிடுகிறான். தோலை பார்த்து சிலர் மதிமயங்கி இருக்கிறார்கள். வெள்ளை தோலாக இருந்தால் அழகாக இருக்கிறார்கள் என்ற நினைப்பு தான் அது. அப்படி அல்ல. வெள்ளை தோல் இருக்கிறது, கருப்பு தோல் இருக்கிறது, மற்றபடி மாமரம் இருக்கிறதே அந்த இலை போல உடல், அந்த தோல் இருக்கிறது. அதே போல் அதனால் இறைவன் என்ன செய்திருக்கிறான்? எல்லாவற்றையும் திணித்து வைத்து தோலால் மூடி வைத்திருக்கிறான். தோலால் சுவர் வைத்து நாலாறு காலில் சுமத்தி இரு காலில் எழுப்பி வளைமுதுகு ஓட்டி கை நாற்றி நரம்பால் ஆர்க்கையிட்டு தசை கொண்டு மேய்ந்த இந்த அகம். அகம் என்றால் என்ன? உடல். இது தோல், எலும்பு, நரம்பு. தோல் இருக்கிறது, எலும்பு இருக்கிறது, அதில் அதற்குள் சீடு இருக்கிறது. சீடு நாற்றம் எடுக்கும் நரம்பு. ஆனால் இப்பொழுது நாற்றம் எடுக்கிறதா? இல்லையே. அதுதான் இறைவன் தந்திரம். தந்திரமாக அழகாக அடைத்து வைத்துவிட்டு தோலை போர்த்தி விட்டான். பீழை துன்று கோழை. கண்களில் பீழை இருக்கும். அதாவது காலையில் எழுந்தவுடனேயே வெள்ளையாக இருக்கும். அதை நமக்கே அருவருப்பாக இருக்கிறோம். எவ்வளவோ அருவருக்கத்தக்க பொருட்கள் நம்மிடம் இருக்கிறது. ஆனால் நாம் தான் உயர்ந்தவர்கள் என்று பீற்றிக் கொள்கிறோம். பீழை துன்று கோழை என்றால் என்ன? எல்லா அந்த சளி எல்லாம் சேர்ந்து அந்த தொண்டையில் கோழையாக இருக்கிறது. சில பேர் அதை காரி துப்பும் பொழுது நமக்கே அருவருப்பாக இருக்கும். அப்படிப்பட்ட கோழை நம்மிடம் இருக்கிறது. கோழை என்றால் அந்த கோழை இல்லை, வெற்றி இல்லாம், அதாவது வீரம் இல்லாமல் இருக்கிறது அந்த கோழை இல்லை. கோழை என்றால் இந்த சளி பிடித்து நீரினால் வருகிறதே அந்த கோழை. அது நமக்கு துன்பம் விளைவிக்கும். நெஞ்சில் சேர்ந்து விட்டால் நெஞ்சு மாற அடைப்பும் தோன்றலாம். அப்படிப்பட்ட கோழை இவையெல்லாம் இருக்கிறது. அது மட்டுமா இருக்கிறது? பொங்கு சோரி பொங்கி வருகிறதாம். எப்படி ஊற்று பொங்கி வரும்படி. இந்த சோரி என்றால் என்ன? ரத்தம். ரத்தத்தை குருதி என்று கூறுவோம். எங்கு வேணாலும் எலும்பு எங்கு வேண்டுமானாலும் இருக்காது. மூக்கில் எலும்பு இருக்காது, காதில் எலும்பு இருக்காது. ஆனால் எங்கு குத்தினாலும் ஒரு ஊசியோ ஒரு ஆயுதத்தை வைத்து குத்தினால் உடனே எங்கிருந்து வேண்டுமானாலும் இந்த குருதி வெளிவந்து விடும், அதாவது ரத்தம் வந்துவிடும். அதனால் தான் கூறுகிறார் பொங்கு சோரி என்று கூறுகிறார். எங்கு குத்தினாலும் எங்கிருந்தும் வந்து பொங்கிக் கொண்டு வரும் குருதி, அதாவது ரத்தம் இருக்கிறது. அதனால் என்னென்ன இருக்கிறது? தோல் இருக்கிறது, எலும்பு இருக்கிறது, சீ இருக்கிறது, நரம்பு இருக்கிறது, பீழை துன்று கோழை, பொங்கு சோரி, இவையெல்லாம் என்ன ஆகிறது? எல்லாம் உருண்டு திரண்டு பிண்டமாய் வந்து விட்டது. பிண்டமாய் இருக்கும் கருவில் பிண்டமாயிருந்து அது உரு எடுத்து அது மாதங்கள் இருக்கின்றன அல்லவா, 9 மாதம் 10 மாதம் என்று அதில் உரு எடுத்துக்கொண்டு இந்த நிலத்தில் விழுந்து விடுகிறது. பிண்டமாய் உருண்டு ஒரு வடிவை எடுக்கிறது, உருண்டு விடுகிறது. உருண்டு பிறகு ஒரு வடிவம் எடுத்து ஆணாகவோ பெண்ணாகவோ வடிவம் எடுத்து, அல்லது விலங்குகளுக்கு ஏற்ற போல் விலங்கின் வடிவம் எடுத்து வடிவம் ஏற்பட்டு என்ன ஆகிறது? தூல பங்க காயம் பம்பிலே சுமந்து நான் மெலிந்து. யார் கூறுகிறார்? அருணகிரிநாதர் கூறுகிறார். ஸ்தூல பங்க காயம், அதாவது பருத்த நீண்ட பங்க காயம், பங்க காயம் அல்ல, பங்க காயம் என்றால் என்ன? பாவத்துக்குரிய காயம். எவ்வளவு பாவம் நமக்கு தெரிந்தும் தெரியாமலும் எவ்வளவு பாவம் செய்கிறோம் இந்த உடலால், இந்த உடம்பால். இழந்த பாவத்துக்கு இடமான இந்த சரீரத்தை வம்பிலே சுமந்து நான் மெலிந்து என்று கூறுகிறார். வீணாக சுமக்கிறேன். எதற்காக சுமக்க வேண்டும்? எனக்கு இந்த பிறவியே வேண்டாமே, வீணாக நான் சுமக்கிறேன், சுமந்து நான் மெலிந்து போகிறேன். சோறும் இந்த நோய் அகன்று துயராற. அப்புறம் பிறகு என்ன ஆகிறது? சோர்ந்து விடுகிறேன், தளர்ந்து விடுகிறேன். சோறும் சோர்ந்து தளர்கின்ற இந்த பிறவி நோய் நீங்க வேண்டும். நீங்கி எனது துயரமெல்லாம் நீங்கி முடிவு பெறவும். ஆலம் உண்ட கோன் அகண்ட லோகம் உண்ட மால் விரிஞ்சன்.
இப்பொழுது சிவபெருமானை பற்றியும் திருமாலை பற்றியும் பிரம்மதேவனை பற்றியும் கூறுகிறார். ஆலம் உண்ட கோன், யாவருக்குமே தெரியும் ஆலம் என்றால் விஷம் என்று. விஷத்தை, அதாவது தேவர்கள் அமிர்தம் கடையும் பொழுது முதலில் பிள்ளையாரை வணங்காமல் வந்ததினால் அதற்கு ஆலம் விஷம் வந்தது. அந்த விஷத்தை இவர்களை எல்லாரையும் உலகம் உய்வதற்காக சிவபெருமான் அதை உண்டார். அது கழுத்தில் பிடிக்கப்பட்டது பார்வதியால், அதனால் அங்கே நின்று விட்டது. நீலகண்டன் என்ற பெயரை பெற்றார் என்று எல்லாருக்கும் தெரியும். அப்படி ஆலம் உண்ட கோன் என்று கூறுகிறார் சிவபிரான். சிவபிரான் அகண்ட லோகம் உண்டமால். யசோதை கேட்டாள் அல்லவா அந்த கிருஷ்ணரை, நீ வாயை திற, மண்ணை நீ அள்ளி போட்டு கொண்டிருக்கிறாயே, உன் வாயை திற பார்க்கலாம், எனக்கு பார்க்க வேண்டும் என்று அவன் விளையாட்டாக அந்த மண்ணை ஒரு பிடி மண்ணை எடுத்து வாயில் இட்டவுடன் இவள் பார்த்தாள். அந்த வாயை திறந்தவுடன் உலகம் பூராவும் உலகம் முழுவதும் தெரிந்ததாம். அதனால்தான் அகண்ட லோகம் உண்டமால், திருமாலின் அவதாரம் தானே கிருஷ்ணர், அதனால் அப்படி. விரிஞ்சன், விரிஞ்சன் என்றால் பிரம்மா, எப்பொழுதுமே தாமரையில் வாசம் செய்யும் பிரம்மாவை பற்றி கூறுகிறது. அப்படி விஷத்தை உண்ட தலைவனான சிவபெருமானும் அகண்டமாய் விளங்குகின்ற லோகங்கள் யாவையும் உண்ட திருமாலும் தாமரையில் வீற்றிருக்கும் பிரம்மதேவனும் ஆரணங்கள் ஆகமங்கள் புகழ் தாளும் இவர்கள் யாவரும் முருகனை புகழ்கிறார்களாம். ஆரணங்கள் என்றால் என்ன? வேதங்கள், வேதங்கள் ஆகமங்கள் எல்லாம் தெரியும். எவ்வளவு ஆகமங்கள் இருக்கின்றன, 28 ஆகமங்கள் இருக்கின்றன அல்லவா? ஆகமங்கள் புகழ்கின்றது, வேதங்கள் புகழ்கின்றன, யாவும் புகழ்தாளும் உன்னுடைய தண்டையை அணிந்திருக்கிறாயே அந்த திருவடியை புகழ்கின்றது. அப்படி திருவடியும் தண்டையும் சிலம்பும் சிலம்போடுவ சிலம்பு ஊடுருவ பொறு அடி வடிவேலும் என்று கூறுகிறார். அதாவது அவர் முருகனுடைய திரு உருவத்தை பற்றி கூறுகிறார். ஆனனங்கள் மூவிரண்டும். ஆனனம் என்றால் முகம். முகம் எவ்வளவு? 6. மூ இரண்டு, மூ இரண்டு ஆறு. ஆனனங்கள் மூவிரண்டும் திருமுகங்கள் மூவிரண்டு ஆகிய ஆறையும் 6 2 தோளும் 12. ஒரு முகத்துக்கு 2 தோள் என்றால் 6 முகத்துக்கு 12 தோள் தானே, அதைத்தான் குறிப்பிடுகிறார். 6 2 தோளும் 12 தோள்களையும் அங்கை ஆடல் வென்றி வேலும் என்று நினைவேனோ என்று கூறுகிறார். அழகிய கரத்தில் ஆடி விளையாடுகின்றதாம் அந்த வெற்றி வேலாயுதம். அந்த வெற்றி வேலாயுதத்தை நான் என்றைக்கு நான் தியானம் செய்ய போகிறேன்? உன்னுடைய முழு உருவத்தையுமே எனக்கு தியானம் செய்ய வேண்டும். அப்படி உன்னுடைய திருவடியை யார் புகழ்கிறார்கள்? சிவபெருமான் புகழ்கிறார், திருமால் புகழ்கிறார், மற்றவர்கள் புகழ்கிறார்கள், பிரம்மன் புகழ்கிறார்கள், ஆரணங்கள் புகழ்கின்றன, ஆகமங்கள் புகழ்கின்றன. அப்படிப்பட்ட உன்னுடைய திருவடியையும் மற்ற ஆறிரு புயத்தையும் ஆறு ஆறு முகத்தையும் நான் என்று நான் நினைவேனோ என்று அவர் கூறுகிறார். அங்கையாடல் வென்றி வேலும், மயில் இருக்கவே இருக்கிறது, முருகன் என்றால் மயில்தான், அந்த வேலையும் நான் எப்படி என்று நினைப்பேன் என்று கூறுகிறார். வால சந்திர சூடி சந்த வேத மந்திர ரூபி, வாலச்சந்திர என்று கூறுகிறார். வாலச்சந்திர என்றால் என்ன? பிறைச்சந்திரன் அல்லவா? அதனால வாலை என்றால் இளமை, இளமையான இளம் பிறையை சூடிய சந்த வேத, சூடிய சிவனும் சந்த வேத மந்திர ரூபி, சந்தங்களெல்லாம் உடைய அந்த வேதம், வேதமாக இருக்கிற வேத மந்திரம் இருக்கிறதே, வேத மந்திர வடிவமாகவே இருப்பவள் ரூபி என்று கூறுகிறாள். அந்த ஸ்வரூபியான அம்பை வாணி பஞ்சபாணி தந்த மருகோனே முருகோனே, அம்பை வாணி பஞ்சபாணி தந்த முருகோனே. அதாவது அம்பிகை கலைமகளை ஒரு கூறாக வைத்திருக்கிறாள். பிறகு 5 மலர் பானங்களை உடையவளான பார்வதி தேவியும் தந்தருளே பாலமுருகனே. மாயை 5, வேகம் 5, பூதம் 5, நாதம் 5. 5 மாயை, 5 வேகம், 5 பூதம், 5 நாதம் வாழ்பெறும் சராசரங்கள் உறைவோனே. இவைகள்லாம் வாழ்கின்றனவாம். எங்கு வாழ்கின்றன? சராசரங்கள், அதாவது சர அச்சரங்கள். சர என்றால் என்ன? அது அசையும் பொருள்களிலும் அசையா பொருள்களிலும் இந்த 5 5 கூறினோமே, அந்த 5 வேகம், 5 பூதம், 5 நாதம் யாவும் வாழ்கின்றன. அப்படிப்பட்ட அந்த யாவிலும் உரைபவனே, சரங்கள் அச்சரங்கள், அதாவது அசைபவை அசையாதவை எல்லாவற்றிலும் நீ உரைபவனே. வேலை அன்பு கூற வந்த ஏகதந்த யானை கண்டு. அந்த வேண்டிய சமயத்தில், அதாவது முருகன் காதல் புரிய போனான். ஆனால் காதலியாகிய வள்ளி இவனுக்கு மசிந்து கொடுக்கவே இல்லை. அதனால் அவளுக்கு யாரிடம் அச்சம் அதிகம் என்று அவன் கண்டு கொண்டான். புரிந்துவிட்டது யானையிடம் அதிக அச்சம் என்று. வேலை அன்பு கூற வந்த என்றால் வேண்டிய சமயத்தில் அன்பு கூற என்றால் அன்பு அதிகமாகி யானை கண்டு வந்த அந்த ஒற்றை கொம்பரான அந்த கணபதியை யானையாக தன் தமையனை யானையாக வரும்படி செய்து, அந்த யானையை கண்டு வரும்படி செய்ததுனால அந்த யானையை கண்டு வேடர் மங்கை ஓடி அஞ்ச அணைவோனே. அந்த வேடர் மங்கையாக இருக்கிறாளே, வேடர்கள் வளர்த்த அந்த மங்கையான வள்ளி, அவள் ஓடிவிட்டாளாம். ஓடி யாரை அணைந்து கொண்டாள்? முருகனை அணைந்து கொண்டாள். இதுதான் நல்ல தருணம் என்று அவனும் அந்த தன் தமையனை வணங்கி நின்றார். உடனே இருவருக்கும் திருமணம் நடந்தது, காந்தர்வ திருமணம் நடந்தது. அந்த வள்ளியை அப்படி ஓடிய போது அந்த வள்ளியை அணிந்தவனே வீரமங்கை வாரிமங்கை பாரின் மங்கை மேவுகின்ற வீரலட்சுமி, பார்க்கடலில் தோன்றிய லக்ஷ்மி, பூமாதேவி, இவர்கள் யாவரும் மங்களமாக வீற்றிருக்கின்ற மேருமங்கை ஆள வந்த பெருமாளே, uthiramerur என்ற தலத்தில் ஆட்சி புரிய வந்த பெருமாளே என்று கூறுகிறார். அதனால் சிவபெருமானும் திருமாலும் பிரம்மனும் தேவர்களும் வேதங்களும் ஆகமங்களும் மற்றும் முன்னோரும் புகழும்படியான திருவடிகள் மற்றும் உள்ள எல்லா உறுப்புகளும் இந்த வேலுடன் என்னை சந்திக்க வேண்டும் முருகா என்று கூறுகிறார். மாயை ஐந்து என்று கூறுகிறார். மாயை தமம், மாயை மோகம், அவித்தை, அனிர்தம் என்பது மாயை. ஐந்து மாயைகள் இருக்கின்றன. வேகம் ஐந்து வகைப்படும். வேகம் என்னென்ன வேகம்? வாயு வேகம் இருக்கிறது, மனோவேகம் இருக்கிறது, ஒளி வேகம் இருக்கிறது, ஒலி வேகம் இருக்கிறது, அஸ்வ வேகம் இருக்கு. அஸ்வம் என்றால் என்ன? குதிரை. குதிரை வேகமாக ஓடும். ஒவ்வொரு இடத்திலும் ஒவ்வொரு மாதிரி ஓடும், ஒவ்வொரு விதத்தில் ஓடும். வேகத்தை சக்தி என்று கொண்டால் இச்சா சக்தி, ஞான சக்தி, கிரியாசக்தி, சிற்சக்தி, பராசக்தி என்றும் கொள்ளலாம். வேகத்தை நாம் புலனாக கொண்டால் சுவை, ஒளி, ஊறு, ஓசை, நாற்றம் என்றும் கொள்ளலாம். ஐந்து பூதம் என்பது யாவரும் அறிந்ததே. நிலம், நீர், காற்று, தீ, ஆகாசம் என்று ஐந்து பூதம் இருக்கிறதே, அதைத்தான் அவர் கூறுகிறார். ஐந்து நாதம் என்று கூறுகிறார். நாதம் என்பது என்ன? ஒலி. அது நரம்பை நீட்டினாலும் நாதம் வரும், தோலை அசைத்தாலும் அது வரும். காற்றுக்கே ஒலி இருக்கிறது. அந்த காற்று, அந்த ஒலி, காற்றின் வேகத்தை குறித்து அந்த ஒலி மாறுபடுமாம். தோல் கருவிகள் எவ்வளவு உள்ளன இருந்தாலும் நமக்கு மத்தளமும் உடுக்கையும் நன்றாக தெரியும். தோல் கருவிகள், துளை கருவிகள், நரம்பு கருவிகள், கஞ்ச கருவிகள், மிழற்று கருவிகள் என்று ஐந்து வகையான நாதம் இருக்கிறது. அதனால் நம்மளுடைய மனமும் வெகு வேகமாக செல்கிறது. மனோவேகம் என்று கூறுகிறார்களே, அது வேகமாக செல்கிறது. நம் சொல் வரும் முன்னால், நம் இரண்டு வார்த்தைகள் வருவதற்கு முன்னாலேயே 400 எண்ணங்கள் நம்மை அலைபாய விடுகிறது. அது சூக்ஷ்ம மனம் அப்படி செய்கிறது. அந்த மனத்தை விட மனத்தை நாம் எப்பொழுதும் தியானத்தினால் மனத்தை அடக்கி விடலாம். அந்த தியானம்தான் நம் மனத்தை எங்கும் ஓடாமல் அப்படி செய்யும். அப்படி ஒலியின் வேகத்தையும் நாம் நன்றாக கணித்து விடலாம். ஒலி காற்றில் எப்படி போகிறது, ஆனால் அந்த காற்றின் அந்த வேகம் காற்றில் இருக்கிறதே ஒலியின் வேகம், அதை விட திரவத்திலும் அதாவது நீரிலும் திண்மையிலும் அதிகமாக செல்லும் தன்மையுடையது. மூச்சுக்காற்றுக்கு ஏற்றாற் போல் மனத்தின் வேகம் இருக்கும். மூச்சுக்காற்றை நாம் எப்படி பயன்படுத்துகிறோமோ அப்படி இருக்கும். அதனால் தான் மூச்சை அடக்க வேண்டும் என்று கூறும். மூச்சை அடக்க வேண்டும் என்றால் இறக்க வேண்டும் அல்லது கிடையாது. மூச்சை அடக்க வேண்டும் என்று கூறுவார்கள். மூச்சு காற்றை சீராக வைத்துக் கொள்ள வேண்டும். சீராக வைத்துக் கொண்டால் எண்ணமும் சீராக இருக்கும். அப்பொழுது உடம்பும் நலமாக இருக்கும், சீராகவே இருக்கும். குதிரை வேகம் என்று கூறுகிறது. வெளிநாட்டிலிருந்து பழங்காலத்தில் இறக்குமதி செய்யப்பட்ட குதிரைகள், ராஜாக்களிடம் குதிரை படைகள் இருந்தது. மக்களும் தங்களுக்கு ஏற்ப குதிரைகளை வைத்து கொண்டார்கள். புரவி, பரி, அஸ்வம், அத்ரி, உத்தரி பத்திரி என்று பெயர்கள் எல்லாம் இருக்கின்றன. பந்தய குதிரைகள் எல்லாம் வேகமாக ஓடும் தன்மையுடையது. அவைகளை அவர்கள் எப்படி ஓட வேண்டும் என்று பயிற்சி கூறுவார்கள். எப்படி இவ்வாறாக வேகத்தை பற்றி நாம் அறிந்தோம். முருகன் எப்படி வள்ளியை மணந்தான் என்று நாம் பல பாடல்களில் நாம் பார்த்திருக்கிறோம். இந்த நாரதர் போய் கூறி அங்கு வள்ளி இருக்கிறாள் என்று கூறி முருகனும் வள்ளியை காதலித்து பிறகு வள்ளியும் முருகன் தான் என்று உணர்ந்து இருவருக்கும் மணம் நடந்தது, திருமணம் நடந்தது. பிறகு வெளிப்படையாக யாவரும் நம்பிராஜனும் முருகனுக்கும் வள்ளிக்கும் திருமணம் செய்து வைத்தார் என்று தெரிகிறது. யானையாக வந்தார் என்று இந்த பாடலில் கூறுகிறார்.
தோலெலும்பு சீனரம்பு பிழை துன்று கோழை பொங்கு சோரி பிண்டமாய் உருண்டு வடிவான தூல பங்க காயம் வம்பிலே சுமந்த நான் மெலிந்து சோறும் இந்த நோயகன்று துயராற ஆலமுண்ட கோன் அகண்டலோகமுண்ட மால்விரிஞ்சன் ஆரணங்கள் நாகமங்கள் புகழ்தாளும் ஆனனங்கள் மூவிரண்டும் ஆரிரண்டு தோளுமங்கை ஆடல் வென்றி வேலும் என்று நினைவேனோ. வால சந்திர சூடி சந்த வேத மந்திர ரூபியம்பை வாணி பஞ்சபாணி தந்த முருகோனே. மாயை ஐந்து வேகமைந்து பூதமைந்து நாதமைந்து வாழ்பெரும் சராச்சரங்கள் உறைவோனே. வேலை அன்பு கூற வந்த ஏகதந்த யானை கண்டு வேடர் மங்கை ஓடி அஞ்ச அணைவோனே. வீரமங்கை வாரி மங்கை பாரின் மங்கை மேவுகின்ற மேருமங்கை ஆள வந்த பெருமாளே. ஆலமுண்ட கோன் அகண்ட லோகமுண்ட மால்வீரிஞ்சன் ஆரணங்கள் நாகமங்கள் புகழ்தாளும் ஆனனங்கள் மூவிரண்டும் ஆரிரண்டு தோளுமங்கை ஆடல் வென்றி வேலும் என்று நினைவேனோ. மேருமங்கை ஆள வந்த பெருமாளே. ஏ.
அதனால் எவ்வளவு கதைகளை நாம் thiruppugazh மூலமாக அறிந்து கொள்கிறோம். சிறு குழந்தைகளும் அறியுமாறு அருணகிரிநாதர் அழகாக கூறியிருக்கிறார். இருந்தாலும் நாம் சிறிது விரிவுரை கூற வேண்டியதாக இருக்கிறது, பல கருத்துக்கள் இருப்பதால். இப்படி நாம் ஒவ்வொரு திருப்புகழாக பாடி அதை பாராயணம் செய்து அதை அறிந்து கொண்டோமேயானால் நாம் இந்த வாழ்க்கையில் நன்மை அடையலாம் என்பது நிச்சயம். நன்றி, வணக்கம்.